ஒரு ஸ்லோகனை நம் மக்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, மோர் பிரேயர் மோர் பவர். கேட்டிருக்கீங்களா? இதுக்கு எங்கேயாவது வேத வசன ஆதாரம் இருக்கா? சரி, பவர்ஃபுல் பிரேயருக்கு எது ரொம்ப அவசியமாய் தேவை? பெரிய பெரிய கூட்டங்கள்ல கத்தி கத்தி நான் கேட்டிருக்கிறேன், மோர் பிரேயர் மோர் பவர். ஆனா இதுக்கு சரியான விளக்கம் தெரிஞ்ச உடனே நாம் என்ன பண்ணிடுறோம்னா ஜெபிக்கிறதே விட்டுருவோம். No, it is not. ஒருத்தர் ஆண்டவருடைய தீர்க்கதரிசியா இருந்தாரு. ஆண்டவர் சொன்னாரு, பாருப்பா, இந்த Coimbatore மக்கள் எல்லாம் ரொம்ப மோசமானவர்களாய் போய் விட்டார்கள். ஆக நீ என்ன பண்ணு, நேரா Coimbatore க்கு போற பஸ்ஸை பிடிச்சி நேரா போய் அங்க Ukkadam த்துல இறங்கு. இறங்கி அப்படி மேல பார்த்தேன்னா theos gospel hall இருக்கும், அங்க ரொம்ப மோசம். முதல்ல அங்க போய் என்ன செய், அவர்களெல்லாம் மனம் திரும்பும்படி பேசுன்னு சொல்லிட்டாருன்னு வைங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். இவர் என்ன பண்றாரு, Coimbatore பஸ்ல ஏறுறதுக்கு பதிலா பழனி பஸ்ல ஏறி அந்த பக்கம் போயிட்டாரு. போயிட்டு இருக்கிறாரு, பஸ் பஞ்சர் ஆகுது, பெரிய பெரிய பிரச்சனைகள் வருது. இப்ப அவர் என்ன பண்றாருன்னா ஒரு பவர்ஃபுல் பிரேயர் எடுக்கிறார். இயேசுவின் நாமத்தினாலே எந்த பஞ்சரும் ஆகக்கூடாது, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, என்ஜின் கோளாறு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பயங்கரமான பிரேயர் அப்படி போட்டுட்டு இருக்கிறாரு. அந்த பிரேயர் கேட்கப்படும் நினைக்கிறீங்களா? ஏங்க, மோர் பிரேயர் வேணா நாள் முழுவதும் உட்காந்து பஸ்ஸுக்குள்ளேயே ஜெபிக்கிறாரு. அப்ப இந்த ஸ்லோகமும் தப்பு. வேணா இப்படி பண்ணலாம், அவர் Coimbatore பஸ் ஏறிட்டார், ஒரே ஒரு ஜெபம் ஜெபிக்கிறார், ஆண்டவரே கரெக்டா நீங்க சொன்னதை போய் நான் நிறைவேற்ற எனக்கு உதவி செய்யுங்க, வழியில வரக்கூடிய எந்த தடைகளையும் மாற்றி போடுங்க அப்படின்னு ஒரு ஜெபம் ஜெபிக்கிறாரு. அங்க மோர் பிரேயர்லாம் ஒண்ணும் இல்லை. இப்ப அந்த பிரேயர் கேட்கப்படுமா கேட்கப்படாதா? கேட்கப்படும். ஏன் என்று கேட்டால் தேவ சித்தத்தின்படி அவர் என்ன பண்ணுகிறார், அதை செயல்முறைப்படுத்துகிறார். ஒரு ஆற்றில் அப்படி தண்ணி கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது, அதை எதிர்த்து நீச்சல் அடிப்பதற்கும் ஆற்றோடு நீச்சல் அடித்து செல்லுவதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. எதிர்த்து நீச்சல் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்ப தேவ சித்தத்திற்கு மாறாக எதிர்த்து நின்று போகும் பொழுது என்ன ஜெபிச்சாலும் சரி, அங்க மோர் பிரேயர் மோர் பவர்ங்கிற ஸ்லோகன் எல்லாம் காணாமல் போய்விடும். That's not a Christianity. சரி, ஒருவேளை அந்த இடத்துல உபவாசம் இருந்துட்டா வேணா என்ன பண்ணலாம்னா, ஆண்டவரே அந்த உபவாசம் அந்த பிரேயர் எதுக்காக இருக்குன்னு தெரியுங்களா? உங்க சித்தத்தை எனக்கு காண்பீங்கன்னு இருக்கலாம். பிரேயருடைய அல்டிமேட் கோலே கர்த்தருடைய சித்தத்தை அறிவது. அடுத்து அந்த சித்தத்தை நாம செயல்முறைப்படுத்துவதற்கான பிரேயர். இடையில நம்ம வாழ்க்கையில அப்ப நமக்குன்னு ஒண்ணுமே இல்லையா? நான் ஒரு வீடு வேண்டி ஜெபிக்க கூடாதா? நான் சொல்லுகிறேன், நத்திங் ராங் இன் that. நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஆண்டவரே எனக்கு தெரியல, இப்ப எனக்கு ஒரு வாகனம் தேவைப்படுகிறது மாதிரி இருக்கு, எனக்கு தெரியல இப்ப ஒரு வீடு தேவைப்படுது, எனக்கு இது தேவைப்படுகிறது, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்துட்டேன். நீங்க கர்த்தருடைய கரத்துல அதை ஒப்பு கொடுக்கிறது தான் சரியான விசுவாசம், ஃபெய்த். ஏன்னா உங்களுக்கு தெரியல அது உண்மையிலே எனக்கு தேவைதானா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல. ஒருவேளை சில இடங்கள் ஆண்டவர் திட்டமும் தெளிவுமாய் பேசினார் என்று சொன்னால் நீங்கள் அதற்காக என்ன பண்ணலாம், தைரியமாய் தேவனுடைய சமூகத்துல போய் நிக்கலாம். அதுக்காக சில விஷயத்திற்காக ரொம்ப போராடி ஜெபிக்கிறத நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அந்த ஜெபம் உங்களுடைய சுய இச்சையை செலவழிக்க வேண்டும் என்று இருக்க வேண்டும். நீங்க ஆண்டவரிடத்துல சில இடங்கள்ல போராடக்கூடிய ஜெபத்தை ஏறெடுங்க, ஆனா அது சுய இச்சையின் விருப்பமாய் மட்டும் இருக்க வேண்டும். ஏன்னா நிறைய பேர் தங்களுடைய மாம்சத்தை திருப்திப்படுத்த அல்லது தங்களை சுற்றி இருக்கிறவர்களை வெறுப்பேத்த, ஆண்டவரே காமிச்சிருங்க, நான் யாருன்னு காமிங்க தயவு செய்து. இது நீங்க ஆண்டவரை புரிஞ்சிக்காம இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அவர் யாருக்கும் காமிக்க மாட்டார், அவருடைய நோக்கம் அது அல்ல. கிறிஸ்துவ பார்த்து அவருடைய சகோதரர்கள் சொன்னாங்க, பிரபலமா இருக்க விரும்புகிறவன் யாரும் இப்படி ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்க மாட்டாங்க, எருசலேமுக்கு போய் நீங்க அற்புதம் செஞ்சீங்கன்னா ஊர்லயே பிரபலமாயிருவீங்க. யார் சொன்னா? இயேசு கிறிஸ்துவின் சகோதரர்கள் சொன்னாங்க. இயேசு கிறிஸ்து பிரபலமாக வரல, அவர் பிரபலமாக வந்திருந்தால் அன்னைக்கு 5000 பேருக்கு சாப்பாடு கொடுத்தாரு, அதுக்கு மேலையும் கொடுத்தாரு. தன்னை ராஜாவாக பிடித்து கொண்டு போக வந்த பொழுது அப்படியே விழுந்தடிச்சு ஓடி இருப்பார் ராஜாவா. அவர் வேணான்னு சொல்லிட்டார். அதனால அடுத்தவர்களை நான் வெக்கப்படுத்த போறேன், அவங்களுக்கு முன்னாடி நான் பெரிய ஆளா காண்பிக்கிறேன். இந்த மாதிரியான பிரசங்கங்கள் ஜெபங்கள் கர்த்தருக்கு அருவருப்பானது. கர்த்தர் உயர்த்துவார் உயர்த்துவார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, எது உண்மையான உயர்வு? கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை தான் உண்மையான உயர்வு, வேற எதுவுமே உயர்வல்ல. அப்படியே கர்த்தர் ஒரு பொருளாதார ரீதியா உயர்த்தினாலும் எவ்வளவு உயர்த்துவாரு நமக்கு தெரியாது. நான் கேட்கிறேன், இந்த உலகத்துல கர்த்தர் அல்லாத பிள்ளைகள் எவ்வளவு உயர்ந்திருக்கிறாங்க பொருளாதார ரீதியா? அம்பானி, அதானி, டாடா, பிர்லா, அப்புறம் உலகத்துல யாருங்க அவர் பார்த்தீங்களா, மாஸ்க் கம்பெனி வச்சே அவ்வளோ பெரிய பணக்காரர் ஆயிட்டார் தெரியுங்களா? ஆமா, எலன் மாஸ்க், மாஸ்க் கம்பெனி இல்ல, அவர் வந்து என்ன பண்றாரு, செயற்கைக்கோள் விட்டுட்டு இருக்கிறாரு. அவர் பிரைவேட் செயற்கைக்கோள் வச்சு இன்டர்நெட் எல்லாத்துக்கும் ப்ரொவைட் பண்றாரு. ஒரு கார் கம்பெனி வச்சிருக்கிறாரு. ட்விட்டர் அப்படிங்கிற ஒரு சோசியல் மீடியாவை விலைக்கு வாங்கி வச்சிருக்கிறாரு. வேர்ல்டுல நம்பர் 1 நம்பர் 2க்கு அப்பப்ப என்ன பண்ணிட்டே இருப்பாரு, அப்படி மாறி போயிட்டு வந்துகிட்டே இருப்பாரு. நம்ம மாசம் வாடகை கொடுக்கறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம், அவர் என்ன பண்ணிட்டு இருப்பாரு, ஒன்னாவது பணக்காரர் ரெண்டாவது பணக்காரன்னு மேலே கீழேயும் போயிட்டு வந்துட்டு இருப்பாரு. அப்படி இவங்க எல்லாரும் கர்த்தரை நம்புகிறவர்களா இல்ல, நோ. ஆனா நாம என்ன நம்பிட்டு இருக்கிறோம், உயர்த்துவார் என்று உண்மையான உயர்வை விட்டு விட்டு பொருளாதார ரீதியா பார்த்துட்டு இருக்கிறோம். அது வசனத்தினாலே வந்ததல்ல. சோ பிரேயருக்கு ரொம்ப முக்கியம் இன்டென்ஷன், என்னுடைய நோக்கம் ரொம்ப முக்கியம். அதனால மோர் பிரேயர் மோர் பவர், இந்த ஸ்லோகத்தின் அடிப்படையில் ஒன்ன கற்றுக்கொண்டோம். அது அல்ல பிரேயர், சித்தத்தின்படியான பிரேயர்.